இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் இதுவரையிலே பார்த்ததில்லை எனக்கு முன்னால பேசின தர்மபுரி சட்டப்பேரவை உறுப்பினர் வெங்கடேஸ்வரனும் அரசாங்கமும் அதுக்கப்புறம் நீங்கள பேசுகிற பொழுதே சொன்னார்கள் எங்களுக்கு மருத்துவ கல்லூரி அதுக்கப்புறம் தொப்பூர் திட்டங்களை கொண்டு வந்து அந்த பயண அபாயங்களை எழுநூறு கோடிக்கு மேலே தவிர்த்தார் என்று சொன்னார்கள் அவ இந்த தொகுதிக்காக மட்டுமல்ல இந்த மாவட்டத்திற்காக மட்டுமல்ல மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தமிழகத்திற்கானவர் சென்னையிலே பல திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார் செங்கற்பட்டு மாவட்டத்தில் நிறைவேற்றியிருக்கிறார் திருவள்ளூர் சேலத்தில் எல்லா மாவட்டங்களிலும் நிறைவேற்றி முப்பத்தி நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் செய்ய வேண்டியதை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் செய்திருக்கிறார் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்ய வேண்டியதை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் செய்திருக்கிறார் இன்னைக்கு வேல் நிறைய பேர் கொடுத்துட்டு அவருக்கு சூர சம்ஹாரம் அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அந்த சூரனை அசூரனை அழிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய தமிழகத்தினுடைய மாபெரும் தலைவன் அன்புமணி ராமதாஸ் என்று சொல்லி ஒருவேள் வந்தது பார்த்தேன் வந்தது பார்த்தேன் அப்படியே தொடர்ந்து வேல்களே வந்து கொண்டிருக்கிறது அதைத்தான் சொல்வார்கள் சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் இல்லை சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை தமிழகத்தில் அன்புமணி ராமதாசை விட்டால் தலைவன் வேறு யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு காணொலி காட்சியை போட்டு காண்பித்தார்கள் விவாதங்கள் அதை தீர்வுகள் ஆக்கி அதை செயல்படுத்தக்கூடிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தலைவரை விட்டு எண்ணிவிடுங்கள் நான் கேட்கிறேன் உங்களை பார்த்து இதுவரையிலே மருத்துவ அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக அறிவும் திறமையும் அழகும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் தமிழகத்தில் உண்டா தமிழகத்தில் உண்டா அவர்தான் தான் ஆள வேண்டும் அவர் வந்தால்தான் தான் ராமராஜ்யம் கிடைக்கும் இதோ ராமன் இருக்கிறார் பக்கத்திலே சௌமியா என்கிற சீதையும் இருக்கிறார் ஆக அறிவும் ஆற்றலுக்கும் சற்றும் குறையாதவர்கள் அண்ணன் அன்புமணி மட்டுமல்ல இங்கே மேடையிலே உட்கார் உட்கார்ந்து சரி எவ்வளவு அறிவு ஆற்றல் நிறைந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய அறிவு நுட்பம் உள்ளவர்கள் வேறு எந்த அரசியல் கட்சியிலும் கிடையாது அது மட்டும் அல்ல இன்னைக்கு ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஒரு அரசியல் கட்சிக்காரன் தயங்கிக் கொண்டிருக்கிறான் முடியாது ஆனால் நூறு நாட்களாக நடக்கிறார் நூறு நாட்களாக பேசுகிறார் ஆனால் இவ்வளவு கூட்டம் மாநாடு போல வந்து கொண்டிருக்கிறது ஒரு நிகழ்ச்சி நடத்த கூட மற்ற அரசியல் கட்சிகள் யோசித்துக் கொண்டிருக்கிற பொழுது நூறு நிகழ்ச்சிகளையும் நடத்தி வெற்றி முடி சூட்டி இதோ வெற்றி மாலைகளை அணிவித்துக் கொண்டிருக்கிறார்களே இது எப்ப யாருக்கு கிடைக்கும் அதாவது சோழர்கள் படையெடுத்து தமிழகத்தை வென்று ஆயிரம் ஆண்டுகள் நடந்து முடிந்த இந்த காலகட்டத்திலே ராஜேந்திர சோழனாக ராஜேந்திர சோழனாக பவனி வந்து கொண்டிருக்கிற நம்முடைய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இன்னும் பல வெற்றிகளை குவிப்பார் செய்து முடிப்பார் என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகமானவர்களை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சட்டப்பேரவைக்கு அனுப்பி வைப்பார் இது உறுதி என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் கிழக்கு மண்டல இணைப்பொதி செயலாளர் மரியாதைக்குரிய வைத்திய அவர்கள்